அரியநேந்திரன் என்கின்ற ஒரு நபர், அவரும் ஒரு இந்தியாவினுடைய ஒரு முகவர், அவர் இனங்காணப்பட்டு அவர் இன்று பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை ஒரு பொது வேட்பாளராக அறிவித்துவிட்டு ஓடோடி சென்று வந்து ரணில் விக்ரமசிங்கவோடு சந்தித்திருக்கிறார்கள், சஜித் பிரேமதாசாவையும் சந்தித்திருக்கிறார்கள். இரண்டாவது விருப்பு வாக்கை ஒற்றை ஆட்சி பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு இருக்கிற பேரினவாத வேட்பாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சதி நடவடிக்கையிலே மூன்று பேருமே மிக தீவிரமான சிங்கள பௌத்த இனவெறி நிகழ்ச்சிகளோடு இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். நிரந்தர தீர்வு தொடர்பாக சமஸ்தி தொடர்பாக பேசலாம் என்று சொல்லப்பட்டதாக வந்து சொல்லி கதை அளக்கிறார்கள். கடந்த 75 வருடங்களாக இதைத்தான் இவ்வாறு சொல்லி சொல்லித்தான் தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.
75 வருடங்களாக ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சியாளர்களால் தமிழர்கள் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே காலங்காலமாக தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை கோரி தமிழர்கள் போராடி வந்திருக்கின்ற ஒரு சூழலிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற காலங்களிலே தேர்தல் காலங்களில் தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து பல வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிப்பிடம் ஏறியிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக தமிழர்களை அவர்கள் ஆட்சிப்பிடம் ஏறிய பிற்பாடு ஏமாற்றியே வந்திருக்கிறார்கள். ஒன்று, தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடைய அரசியல் பிரச்சினைகளும் தீர்க்கப்படவில்லை, அரசியல் உரிமைகள் வழங்கப்படவில்லை, அபிவிருத்தி தேவைகளும் நிறைவு செய்யப்படவில்லை, அன்றாட பிரச்சினைகளும் தீர்த்து வைக்கப்படவில்லை என்பது மட்டுமல்ல, தமிழர்கள் மீது ஒரு தொடர்ச்சியான கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளையும் தீவிரமாக முன்னெடுத்தே வந்திருக்கின்றார்கள். சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்தமயமாக்கல்களையும் தீவிரப்படுத்தி வந்திருக்கிறார்கள். தங்களுடைய இராணுவ இயந்திரங்கள், காவல்துறை இயந்திரங்கள் மூலமாக படுகொலைகளையும் அழிப்புகளையும் தீவிரமாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சூழலிலே நாங்கள் அதற்கெதிராக எங்களுடைய இனம் ஆயுதமேந்தி போராடி இருக்கிறது. அந்த ஆயுத போராட்டம் தமிழ் மக்களுடைய இந்த விடுதலை வேட்கையை மிக தீவிரமாக முன்னெடுத்து இந்த பிரச்சனையை ஒரு சர்வதேச விவகாரமாக்கி இன்று வெறுமனே ஆசிய பிராந்தியத்தை தாண்டி முழு சர்வதேச சமூகமே வந்து இன்று ஈழத்தமிழர்களுடைய விவகாரத்திலே கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை அல்லது இந்த பிராந்தியத்திலே வந்து கவனம் செலுத்துகின்ற ஒரு சூழல் இன்று உருவாகி இருக்கின்றது. இத்தகைய ஒரு சூழலில் யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலும் எங்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றதை தவிர எங்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்படவில்லை, எங்களுடைய அபிவிருத்தி தேவைகள் நிறைவு செய்யப்படவில்லை, எங்களுடைய அன்றாட பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்பதற்கு அப்பால் எங்களுடைய தேசம் திட்டமிட்ட ரீதியிலே கபலீகரம் செய்யப்படுகிறது, சிங்களமயமாக்கப்படுகிறது, பௌத்தமயமாக்கப்படுகிறது, எங்களுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, அந்நிய சக்திகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது ஒரு தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலிலே வழமை போன்று வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுகின்ற நாடகத்திலே சிங்கள பௌத்த வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலே பிரதானமாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்க மூன்று பேருமே மிக தீவிரமான சிங்கள பௌத்த இனவெறி நிகழ்ச்சிகளோடு இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். ஒட்டியாட்சி நாடு பௌத்தம் அரச மதம் என்ற நிலைப்பாட்டோடு தங்களுடைய அந்த தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய வாக்குகளை தமிழர்களுக்கு வேறு முகத்தை காட்டி கபலீகரம் செய்கின்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுவதை தடுப்பதற்காக எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் இந்த தேர்தலை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து இந்த தேர்தலில் தமிழர்களுடைய வாக்குகளினுடைய முக்கியத்துவம், இலங்கை தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளர்களுக்கு தமிழர்களுடைய வாக்குகளுடைய முக்கியத்துவம் எவ்வளவு இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு, அதே நேரத்திலே இலங்கை தீவிலே தங்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு விரும்புகிற இந்திய மேற்கு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் விளங்கி கொண்டு, அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒருவரை ஆட்சிப்பீடம் ஏற்றுவதற்கு தமிழர்களுடைய வாக்குகள் எவ்வளவு தூரம் அவசியமானது என்பதனை விளங்கி கொண்டு, இது ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பம், மிகச்சிறந்த ஒரு ஆயுதம், ஒரு ஜனநாயக ஆயுதம். இதை நாங்கள் சரியான முறையிலே துணிச்சலோடு நாங்கள் இந்த இடத்திலே முடிவுகளை எடுத்து நாங்கள் பேரம் பேசுவதன் ஊடாக இதுவரைக்கும் நீடித்து கொண்டிருக்கின்ற இந்த அவல வாழ்வுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்ற முயற்சியை நாங்கள் உறுதியாக நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக உறுதியாக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற முடிவை கடந்த 15 வருடங்களாக எடுத்தது போன்று இம்முறை இந்த ஆண்டும் அந்த பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற முடிவை அவருடைய தலைமையில் எங்களுடைய இயக்கம் எடுத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்து மக்களையும் கோருகின்றோம். உலகம் பூராவும் வாழுகின்ற தமிழ் மக்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் தாயகத்தில் வாழுகிற உங்களுடைய உறவுகளை தொடர்பு கொண்டு இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நீங்கள் கோர வேண்டும். அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இந்த பேரம்பேசலினுடைய வலிமையை அவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இந்த வேளையிலே இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஒரு பலமிக்க தமிழர்களுடைய ஒரு பேரம் பேசும் ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த புறக்கணிப்பை தோற்கடிப்பதற்கு இலங்கை, இந்திய மற்றும் மேற்குலக அரசுகள் கூட்டாக திட்டமிட்டு இங்கே பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதி நகர்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களையும் இந்தியாவினுடைய முகவரமைப்பாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து பொது வேட்பாளர் பொதுக்கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த பொதுக்கட்டமைப்பினூடாக அரியநேந்திரன் என்கின்ற ஒரு நபர், அவரும் ஒரு இந்தியாவினுடைய ஒரு முகவர், அவர் இனங்காணப்பட்டு அவர் இன்று பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை ஒரு பொது வேட்பாளராக அறிவித்துவிட்டு அவர்கள் ஆரம்பத்திலே சொன்னார்கள், தாங்கள் ஒற்றுமையாக தமிழர்களுடைய நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறு சொல்லிக்கொண்டவர்கள் பொது வேட்பாளரை நிறுத்திய மறுநாளே அந்த பொதுக்கட்டமைப்பு சொல்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்க சந்திப்பதற்கு கேட்டிருக்கிறார், நாங்கள் சந்திக்கக்கூடாது என்று சொல்லி பொதுக்கட்டமைப்பில் இருக்கிற ஒரு சாரார் சொல்ல, ஆனால் அதே பொதுக்கட்டமைப்பில் இருந்த கட்சிகளை சார்ந்தவர்கள் செல்வமடைக்கல்நாதன், சித்தார்த்தன் போன்றவர்கள் ஓடோடி சென்று வந்து ரணில் விக்ரமசிங்கவோடு சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்த பிற்பாடு வந்து அந்த அணியிலே சென்றவர் சுரேன் குருசாமி என்றவர் ஊடகங்களுக்கு சொல்லுகின்றார், தாங்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை பற்றி பேசியிருக்கிறோம், வேறு தீர்வுகளை பற்றி பேசியிருக்கிறோம், 13ஆம் திருத்தச் சட்டத்தை முற்றாக நடைமுறைப்படுத்துவதாக சொல்லப்பட்டிருப்பதாகவும், தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்றம் வலிமையான ஒரு பாராளுமன்றம் அமைந்தால் நிரந்தர தீர்வு தொடர்பாக சமஷ்டி தொடர்பாக பேசலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக வந்து சொல்லி கதை அளக்கிறார்கள். கடந்த 75 வருடங்களாக இதைத்தான் இவ்வாறு சொல்லி சொல்லித்தான் தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து இந்தியா விரும்புகிறவர்களை பதவியேற்றுவதற்காக இவர்கள் எங்களுடைய மக்களை ஏமாற்றி வழிநடத்தியிருக்கிறார்கள். ஆகவே இங்கே சஜித் பிரேமதாசாவையும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு சொன்னார்கள், நாங்கள் எங்கள் ஒற்றுமையாக நின்று தமிழர்களுடைய நிலைப்பாட்டை உலகத்திற்கு சொல்ல போகிறோம் என்று சொல்லி சொன்னவர்கள் இப்பொழுது சந்திப்பு முடிந்த பின்னர் இவர்களுடைய சந்திப்பு நம்பிக்கை அளிப்பதாக சொல்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் நிச்சயமாக இரண்டாவது விருப்பு வாக்கை ஒற்றை ஆட்சி பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு இருக்கிற பேரினவாத வேட்பாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சதி நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த புறக்கணிப்பு என்கின்ற இந்த தமிழ் மக்களுடைய இந்த பேரம் பேசுகின்ற இந்த ஆயுதத்தை முறியடிப்பதற்கு, தோற்கடிப்பதற்கு இவர்கள் சதி செய்கிறார்கள். ஆகவே மக்கள் இதை புரிந்து கொண்டு இவர்களுடைய இந்த ஏமாற்று நடவடிக்கைகளுக்கு பின்னாலே செல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். நீங்கள் இந்த தேர்தலை முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்று உங்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் 11 நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு 0091 990 816 585 6.